எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு பரபரப்பான சுவையான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கள யதார்த்தம் பற்றி தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உன் நேரம் வீண் போகாது. கரூரிலே விஜய் பரப்புரை மேற்கொள்ள முயற்சி செய்து அதன் பிறகு நடந்த சோக நிகழ்வுகள், நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தது, அதைத் தொடர்ந்து ஏற்பட்டிருக்கும் சர்ச்சைகள், குழப்பங்கள், தமிழக அரசியலினுடைய அந்த தேர்தல் தேர்தல் இருபது இருபத்தி ஆறுக்கான அந்த பயணத்திலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை ஆயிருக்கின்றன என்று சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பாக ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் முதல் முறையாக, அதாவது இந்த கரூர் சம்பவத்திற்கு முன்பு வரை வந்து தங்களுக்கு எதிரிகளே இல்லை என்று பேசி வந்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது வந்து அஞ்சத் தொடங்கி இருக்கிறது என்ற ரீதியிலாகத்தான் சமீபத்தில் நடக்கும் செய்திகள் செய்திகள் மற்றும் நிகழ்வுகள் ஆயிருக்கின்றன. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். திமுக அரண்டு விட்டதா? விஜய் வந்து திமுகவுக்கு பயம் காட்டி விட்டாரா? அது மட்டுமல்லாமல் மக்களுடைய எதிர்ப்புமே கூட திமுகவுக்கு பெரிய அளவில் இருக்கிறதா? இதை பற்றியான ஒரு சின்ன ஒரு அனாலிசிஸ் கடைசி வரைக்கும் பாருங்கள். உறுதியாக இது ஒரு மாறுபட்ட கண்ணோட்டமாக இருக்கும். கரூர் நிகழ்வுக்கு யார் பொறுப்பு என்ற ஒரு சர்ச்சை நிகழ்ந்து கொண்டே இருந்தது. ஒரு பக்கம் வந்து விஜய் தாமதமாக வந்ததுதான் அப்படிங்கிறது ஒரு பரவலான கருத்தாக இருந்தது. இதை நாமே கூட பலமுறை சொல்லியிருக்கிறோம். விஜய் வந்து கூட்டம் அதிகமாக சேர வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதனாலே வந்து மக்களை அப்பாவிகளை பழிவாங்கி விட்டார் என்ற ஒரு கண்ணோட்டம் நாமுமே எடுத்து வைத்திருக்கிறோம். அதே வேளையிலே ஆளும் கட்சியுமே கூட இதைத்தான் சொல்லி வந்திருக்கிறார்கள். ஆனால் அதே வேளையிலே விஜய் தரப்பு மற்றும் எதிர்க்கட்சிகள் அனைத்தும், குறிப்பாக முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் edappadi palanisami மற்றும் பிற எதிர்க்கட்சியினர் பலருமே கூட அரசு வந்து வேண்டுமென்றே இப்படிப்பட்ட ஒரு குழப்பத்தை விளைவிட்டது. குறிப்பாக வந்து விஜய்க்கு பரப்புரை மேற்கொள்ள ஒரு பெரிய விசாலமான ஒரு இடத்தை கொடுக்காமல் மிக மிக குறுகியான குறுகிய ஒரு இடத்தை கரூர் வேலுசாமிபுரத்திலே கொடுத்து அந்த இடத்திலே வந்து கட்டுக்கு அதிகமான கூட்டம் போய் மக்கள் வந்து மயங்கி விழும் அளவிற்கு கூட்டம் போய் இந்த நிகழ்வு நிகழ்ந்து விட்டது. அது மட்டுமல்லாமல் போதுமான அளவுக்கு காவல்துறையுடைய ஒத்துழைப்பு மற்றும் காவலர்களுடைய இருப்பு இவர் இவையெல்லாம் வந்து காரணமாக விழுந்து விட்டன என்று இப்படி ஒரு பெரிய ஒரு விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்த கரூர் சம்பவத்தை பயன்படுத்தி எப்படியாவது விஜய்க்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு பெரிய ஒரு ஒரு ஆசை அவர்களுக்கு இருந்தது. இதை வந்து தொடர்ந்து அவருடைய அந்த DMK ஈகோ சிஸ்டம் செய்து கொண்டு தான் வந்திருக்கிறார்கள். குறிப்பாக திமுக ஆதரவு சேனல்கள், அதற்கு திமுக ஆதரவாக இருக்கும் பத்திரிகையாளர்கள் மற்றும் இந்த தொலைக்காட்சி விவாதங்கள் நடத்தும் இந்த ஜேர்னலிஸ்ட், இவர்களில் பலருமே கூட விஜயை மையப்படுத்தித்தான் விவாதம் நட விவாதத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை சொல்லும் அதே வேளையில் வந்து விஜய் வந்து எந்த விதத்திலுமே வந்து இந்த நிகழ்வுக்கான பொறுப்பிலிருந்து, மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டியிலிருந்து நாம் விடுவிக்கவில்லைங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிவிடுகிறோம். உறுதியாக அந்த நிகழ்விலே கட்டுக்கு அதிகமான கூட்டம் வந்த பொழுது நிகழ்ச்சியை ரத்து செய்திருக்குமான நத்து ரத்து செய்திருக்கும் அந்த ரத்து செய்திருக்க வேண்டிய ஒரு பொறுப்பு விஜய் கட்சியினருக்கு இருந்தது. குறிப்பாக விஜய் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு இருந்தது என்பதில் சந்தேகமே கிடையாது. விஜய்க்குமே கூட இருந்தது. ஆக விஜய் மீது இருக்கும் குற்றச்சாட்டுகள் அப்படியே நிற்கின்றன. ஆனால் மக்கள் மன்றத்திலே வந்து இந்த விஷயத்திலே வந்து யாருக்கு ஆதரவு, யாருக்கு எதிர்ப்பு, யார் மீது நம்பிக்கை, யாருக்கு நம்பிக்கை இன்மை என்பதை வந்து இப்போது இருக்கும் நிலையிலே பார்க்கும் பொழுது தெள்ளத் தெளிவாக விஜயுடைய அந்த கிரெடிபிலிட்டி, விஜய்க்கு இருக்கும் அந்த மக்கள் மனதிலே இருக்கும் இடம், குறிப்பாக அவருடைய ஆதரவாளர்களுக்கு ஆதரவாளர்களிடையே, விசிறிகளிடையே, ஃபேன் பேஸுக்கிடையே அவர்களுக்கு அவருக்கு இருக்கும் மதிப்பு சற்றும் குறையவில்லை என்ற ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்தான் வந்திருக்கிறது. இதை பல விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக வந்து தங்களுடைய குழந்தைகளை இழந்தவர்கள், குடும்பத்தினை இழந்தவர்கள், கரூரிலே உள்ளவர்களை கூட விஜய் மீது தங்களுடைய கோபத்தை திசை திருப்புவதை விட ஆளும் கட்சி வந்து இதிலே வந்து ஏதோ செய்துவிட்டது என்ற ஒரு கண்ண கண்ண கண்ணோட்டம் பரவலாக இருக்கிறது. இது வந்து நம்முடைய கருத்து கிடையாது. இது வந்து பொதுவாக நம்ம வந்து சுற்றி நடப்பவைகளை பார்க்கும் பொழுது, பத்திரிகைகளை பார்க்கும் பொழுது, தொலைக்காட்சி செய்திகளை பார்க்கும் பொழுது தெளிவாக தெரிகிறது. இதிலே வந்து விஜய்க்கான அந்த கிரெடிபிலிட்டி, விஜய் மற்றும் தமிழக வெற்றி கழகத்துடைய கிரெடிபிலிட்டி வந்து எந்த அளவுக்கும் குறையவில்லைங்கிறது தான் இப்போது இருக்கும் ஒரு பார்வையாக இருக்கிறது. இது வந்து ஒரு திருப்பி திருப்பி நம்ம பலமுறை சொல்லிக்கிறோம். இப்போ அரசியலில் வந்து உண்மை அப்படிங்கிறது அந்த பிம்பங்களை கட்டமைப்பதை உண்மையாக நம்ப வைப்பதுங்கிறது எல்லா தரப்புமே செய்ய ஆரம்பித்துட்டார்கள். ஆளுங்கட்சியும் செய்கிறது, எதிர்கட்சியும் செய்கிறது, விஜய் கட்சியுமே பெரிய அளவுக்கு செய்கிறது. ஆனால் இன்றைய அளவில் அந்த பெர்செப்ஷன் பேட்டில் வந்து விஜய் வந்து கிட்டத்தட்ட வெற்றி அடைந்து விட்டார் அப்படிங்கிறதுல வந்து ஒரு சந்தேகத்துக்கு இடமில்லாமல் நிரு நிரூபித்து நிரூபிக்கப்பட்டிருப்பது தான் கடந்த ஒன்று இரண்டு நாட்களாக நிகழ்வுகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக வந்து இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அல்லது இந்த எஸ்ஐடி அஸ்ரா கார்க் தலைமையிலே தமிழக அரசு நியமித்த அந்த காவலர்களுடைய குழு விசாரிக்கக்கூடாது, அதிகாரிகள் குழு விசாரிக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றத்திலே விஜய் கட்சி உட்பட பலருமே சென்றிருந்தனர். அதிலே வந்து தமிழக அரசு அதிகாரிகளுடைய நடவடிக்கைகளை வந்து கடுமையாக உச்சநீதிமன்ற நீதிபதி சாடியிருந்தார். குறிப்பாக வந்து அந்த உள்துறை செயலாளர் தலைமையிலே வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த நிகழ்வுகளுக்கான அந்த வீடியோ மற்றும் அந்த மேப்பெல்லாம் போட்டு. அதுவே கூட அதா அது வந்து இந்த ஒரு பக்கம் வந்து அருணா ஜெகதீசன் தலைமையிலான அந்த ஜுடிஷியல் என்கொயரி நடக்குது, இன்னொரு பக்கம் வந்து அஸ்ரா கார்க் அதிகாரி தலைமையிலான ஒரு விசாரணை நடக்கும் கட்டத்திலே எப்படி தமிழக அதிகாரிகள் மீது யாரையாவது குற்றம் சாட்டி யாரையாவது விடுவித்து ஒரு பத்திரிகை பேட்டி கொடுத்தார்கள் என்ற விஷயத்தை வந்து உச்சநீதிமன்றம் பெரிய அளவிலே கண்டித்து இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டதற்கு மிக மிக முக்கியமான காரணம் அந்த ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான். அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பெரிய அளவிலே பேக் ஃபயர் ஆகி தமிழக அரசுக்கு வந்து பெரிய ஒரு தர்ம சங்கடத்தை உச்சநீதிமன்றத்தில் ஏற்படுத்தியது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. அதனால் இப்போ வந்து இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இது சிபிஐக்கு மாற்றப்பட்ட உடனேவே வந்து தமிழக வெற்றிக் கழகம் பாஜக உடைய அடிமையாகிவிட்டது, விஜய் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு சரணம் சரணடைந்து விட்டார் என்று எப்போதும் போல குற்றச்சாட்டுகளை திமுக அள்ளி வீச தொடங்கியிருக்கிறது. திமுகவை பொறுத்தவரை வந்து அவர்கள் வந்து தேர்தல் நெருங்க நெருங்க வரும்பொழுது எப்பொழுதுமே வந்து இந்த விஷயத்தை பெரிய அளவில் கையில் கையில் எடுப்பார்கள். edappadi palanisami வந்து தன்னுடைய கட்சியை வந்து அதிமுகவை வந்து பாஜகவுக்கு அடிமையாக வைத்து விட்டார், அமித்ஷாவுக்கு அடிமையாகிவிட்டார் என்ற குற்றச்சாட்டுகள் காலகாலமாக தேர்தல் நேரத்தில் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஒரு காலத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வாஜ்பாய் அமைச்சரவையில் வந்து அமைச்சராக இருந்தார்கள் கலைஞர் கருணாநிதி உயிரோடு இருந்த பொழுது என்பதுதான் யதார்த்தம். ஆக சந்தர்ப்பம் இருக்கும் பொழுது, ஆட்சியிலே பங்கு இருக்கும் பொழுது வந்து பா ஆளுகின்ற திமுகவை கூட பாஜகவோடு உறவு கொண்டு இருக்கிறது. ஆக இப்போது வந்து பாஜகவோடு உறவு கொள்வது, பாஜகவுக்கு அடிமையாக இருக்கிறார்கள், இப்படி பலவிதமான விஷயங்களை சொல்லி அரசியலை வந்து தேர்தல் அரசியலிலே கொண்டு வரும் பொழுதே திமுகவுக்கு வந்து வருகின்ற தேர்தல் வந்து அவர்கள் என்போ நினைத்து பார்க்க நினைச்சு நினைச்சு பார்க்குற மாதிரி பெரிய அளவில் ஒரு கான்ஃபிடென்ஸை வந்து கம்மியாகிவிட்டு அவருடைய நம்பிக்கை வந்து குறைய ஆரம்பித்திருக்கிறது என்பது பரவலான கருத்தாக இருக்கிறது. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இதில் என்னன்னாக்கா, இந்த கரூர் சம்பவங்கள் இந்த கரூர் சம்பவங்களில் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. இது இதையெல்லாம் தாண்டி நேற்றைக்கு சட்டப்பேரவை நடந்து கொண்டு இருக்கிறது, தமிழக சட்டப்பேரவை கூட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த கூட்டத்திலே வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஹிந்தியை தமிழகத்திலே வந்து முற்றிலுமாக தடை செய்யும் ஒரு மசோதாவை அறிமுகப்படுத்தப் போகிறார் என்ற செய்தி பரவலாக வைரலாக போயிருந்தது. குறிப்பாக தினகரன் ஆளும் கட்சியுடைய சாதகமான பத்திரிகையான தினகரன் பத்திரிகையை கூட இந்த செய்தியை வெளியிட்டது. இது வந்து தேசிய அளவில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இங்கே சிக்கல் வருகின்றனவோ அப்பொழுதெல்லாம் ஹிந்தியை வந்து ஹிந்தி எதிர்ப்பு, ஆளுநர் எதிர்ப்பு, மத்திய அரசு எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு போன்ற ஆயுதங்களை கையில் எடுக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வலுவாக இருந்தது மட்டுமல்லாமல், பீகார் சட்டமன்ற தேர்தல் இன்னும் பத்து பதினைந்து நாட்களில் நடைபெறப் போகிறது. அந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு தலைவியாக தலைவலியாக இந்த திமுகவுடைய ஹிந்தி எதிர்ப்பு மசோதா ஆகும் என்ற ஒரு பெரிய சர்ச்சை நேற்று நடந்து, இறுதியிலே வந்து நேற்று மாலையே வந்து தமிழக அரசினுடைய அந்த தமிழக அரசினுடைய அந்த சோர்சஸ் மற்றும் அவங்களுடைய அந்த ஃபேக்ட் செக் டீம், உண்மை கண்டறியும் குழுன்னு சொல்கிறவங்க வந்து இப்படி ஒரு ப்ரொப்போசல் இல்லை, ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தியை தடை செய்யும் திட்டம் எதுவும் இல்லை என்று சொல்லி சொல்லி சொல்லிவிட்டார்கள். ஆனால் உண்மையிலேயே வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தினகரன் பத்திரிகை இதை வெளியிட்டிருந்தது செய்தியாக. தின தினகரன் பத்திரிகை அவங்க ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருந்தது. இதற்கான ஆதாரங்களை எல்லோருமே வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் இது வந்து பெரிய அளவில் வந்து பேக் ஃபயர் ஆகுது அப்படிங்கிறதை தெரிந்து கொண்டு திமுக அரசு வந்து இதை கைவிட்டு விட்டதாக தகவல் இருந்திருக்கிறது. இதெல்லாம் அதாவது கரூர் விஷயத்திற்கு பிறகு விஜய் மையப்படுத்தி அரசியல் செய்ய ஆசைப்பட்ட அதே திமுக இப்பொழுது வந்து விஜய் மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறிவிட்டதனாலே அதிமுக எதிர்ப்பே பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து விட்டதாக பலரும் கருதுகிறார்கள். குறிப்பாக வந்து விஜய் கட்சியை பொறுத்தவரை இந்த தேர்தல் வந்து தமிழக வெற்றி கழகம் வர்சஸ் திமுக தான், Vijay versus Stalin, Vijay versus Udhayanidhi Stalin என்று தெளிவாக சொல்லிவிட்டார்கள். உண்மையிலே சொல்லப்போனால் திமுகவுமே கூட அதைத்தான் ஆசைப்பட்டது. திமுகவை பொறுத்தவரை அவர்களுக்கு வந்து இங்கே அதிமுகவை பாஜக அதிமுக பாஜக கூட்டணியை ஓரங்கட்டி அதிமுகவை வந்து ஒரு மாதிரி ஒரு தேர்ட் ஃப்ரண்ட் அல்லது ஃபோர்த் ஃப்ரண்டாக மாற்றுவதற்கு விஜய் எதிர்ப்பு என்ற ஆயுதம் அவர்களுக்கு நல்ல ஒரு விஷயமாக இருந்தது. விஜயை எதிர்த்து சுலபமாக வெற்றி பெற்று விடலாம் என்ற கணக்குகள் கரூருக்கு முன்பு வரை இருந்தன. ஆனால் இப்பொழுது கரூர் விஷயத்திற்கு பின்பு பெரிய அளவிலே விஜய்க்கு ஆதரவு கூடியிருக்கிறது என்ற அந்த பிம்பம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு பிரிண்ட் என்ற ஒரு பத்திரிகையை வெளியிட்டிருக்கும் ஒரு கள ஆய்விலே வந்து இருபத்தி ஐந்து புள்ளி மூன்று சதவீத வாக்குகளை தமிழக வெற்றி கழகம் பெறும் அப்படிங்கிற ஒரு உண்மையை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த விஷயம் வந்து பல பத்திரிகையாளர்கள் ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று பெறும் என்று சொன்னால் விஜய் கட்சி வெற்றி பெறுகிறதோ இல்லையோ, உறுதியாக திமுகவோ அதிமுகவோ எளிதிலே வெற்றி பெற முடியாது என்பதுதான் கள யதார்த்தம். அதே வேளையிலே வந்து இப்பொழுது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்றோர் ஆட்சிக்கு எதிராக பெரிய அளவில் மக்களுடைய கோபம் இருப்பதை கரு கருத்திலே கொண்டு கூட்டணியிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு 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 ரூமருமே பெரிய அளவில் போய்கொண்டு இருக்கிறது. பலமுறை காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி நடிகர் விஜயை தொடர்பு கொண்டு பேசியதாகவும் காங்கிரஸ் கட்சிக்காரர்களை கூட சொல்லுகிறார்கள். இதை மறுக்கவில்லை. என்ன பேசப்பட்டதுங்கிறதான் தெரியவில்லை. ஆக தேர்தல் நெருங்க நெருங்க இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய அளவில் எதிர்ப்பு இருக்கதை கண்கூடாக பார்க்கின்ற அந்த கூட்டணியில் உள்ள சில கட்சிகள் கூட்டணியிலிருந்து விலகக்கூடும் என்ற அச்சமுமே கூட திமுகவுக்கு பெரிய அளவில் வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து திமுக கூட்டணி அல்லது அந்த திமுக ஆதரவு பத்திரிகை நிறுவனம் அல்லது அந்த மார்க்கெட் ரிசர்ச் நிறுவனம், அந்த பெண் நெட்வொர்க் என்ற நிறுவனம் எடுத்திருக்கும் சர்வேல கூட மிகப்பெரிய ஒரு ஆட்சிக்கு எதிரான அலை, ஆன்டி இன்கம்பன்ஸ் இருக்கிறது என்பதை அவர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள் என்பது மட்டுமல்ல, பல இடங்களிலே வந்து விஜய்க்கு செல்வாக்கு கூடிக்கொண்டு தான் இருக்கிறது. கரூர் சம்பவத்திற்கு பிறகுமே கூட விஜய்க்கு உள்ள அந்த ஆதரவு குறையவில்லை என்ற ஒரு கண்டுபிடிப்பை சொல்லுகிறார்கள். ஆக ஆன்டி இன்கம்பன்சி என்பது உறுதியாக ஒன்று அதிமுக பாஜகவுக்கு சாதகமாக போகும், இல்லை என்றால் விஜய்க்கு தான் பா சாதகமாக போகும். அதை யார் அறுவடை செய்வார்கள் என்பதை காலம்தான் காட்டிக் கொடுக்கும் என்று சொன்னாலுமே உறுதியாக இதுவரை திமுக போட்ட கணக்குகள், கூட்டணி கணக்குகள், கூட்டணி நம்முடைய கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கிறது. திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளுடைய கூட்டணி இருக்கும் வரை நம்ம யாரும் தொட்டு பார்க்க முடியாது. பலமுறை முதல்வரே கூட சொல்லியிருக்கிறார், கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எங்களுக்கு எதிரிகளே இல்லை என்று பல முறை கடந்த இரண்டு ஆண்டுகளிலே சொல்லியிருக்கிறார். இந்த நிலைப்பாட்டிலிருந்து சற்று காங்க திமுக தடுமாற ஆரம்பித்திருக்கிறது என்பதை கடந்த வார நிகழ்வுகள் தெள்ள தெளிவாக காட்டுகின்றன என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. இனிவரும் வாரங்களிலே மாதங்களிலே கூட திமுக வந்து பல திசை திருப்பல் முயற்சிகள், பல புதிய பிரச்சார யுக்திகளை மேற்கொள்வார்கள். குறிப்பாக மத்திய பாஜகவை எதிர்ப்பது, மோடியை எதிர்ப்பது, ஆளுநரை எதிர்ப்பது, நீட் தேர்வு தேவையில்லை என்று சொல்வது, ஹிந்தியை எதிர்ப்பது, இப்படி பலவிதமான விஷயங்கள் குறிப்பாக பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு திமுக கையில் எடுத்து இங்கே வந்து பெரிய அளவிலே அந்த போலரைசேஷன், மக்கள் வந்து மக்கள் மனதை வந்து திமுகவுக்கு ஆதரவாக திருப்பக்கூடிய முயற்சிகள் நடைபெறும் என்று உறுதியாக நம்பலாம். ஆனால் இன்றைய சூழ்நிலையிலே உறுதியாக திமுக வந்து ஏற்கனவே பலமுறை நாம் சொல்லியிருப்பது போல அந்த அவர்கள் கொண்டிருந்த அந்த மகத்தான நம்பிக்கை மெல்ல மெல்ல குறைய ஆரம்பித்திருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. குறிப்பாக பல மாவட்டங்களிலே ஆளும் கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் தோல்வி அடைவார்கள் என்று ஒரு சில சர்வேக்கள் சொல்லியிருக்கின்றன. பல மூத்த அமைச்சர்களுமே கூட வெல்வது கடினம், அந்த அளவிற்கு மக்கள் கோ மக்கள் கோபம் இருக்கிறது என்றுமே கூட தகவல்கள் வருகின்றன.
ஆக ஒரு விதத்தில் பார்த்தால் இந்த திமுக வர்சஸ் விஜய், திமுக வர்சஸ் தமிழக வெற்றி கழகம் என்று திமுக ஆசைப்பட்டதே அவர்களுக்கு வினையாக மாறிவிட்டது என்ற அளவிலே தான் ஆளுங்கட்சியுடைய கணக்குகள் இருக்கின்றன. இந்த இதற்கிடையே வந்து அதிமுக பாஜக கூட்டணி அல்லது அதிலே வந்து அந்த கட்சியிலே புதிய கட்சிகள் எல்லாம் சேர்ந்தால் அந்த கூட்டணி வந்து எப்படி மக்கள் செல்வாக்கை பெறும், அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா பிடிக்காதா, அவர்களுக்கு நடிகர் விஜய் கட்சியிலே என்ன பிரச்சனை, என்ன தலைவலி வரக்கூடும், வாக்குகளை பிரிப்பார், விஜய் வந்து அதிகமாக திமுக வாக்குகளை விழுங்குவாரா இல்லை அதிமுக வாக்குகளை விழுங்குவாரா, இப்படி பல கால்குலேஷன்ஸ் போயிட்டுருக்கு. ஆனால் ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்லலாம், திமுகவுடைய அந்த ஆட்சியை மீண்டும் கையில் எடுப்போம், இருபது இருபத்தாறு வெற்றி நமதே என்று அவர்கள் கொண்ட அந்த உறுதியான நிலை கட்டாயமாக குறைய ஆரம்பித்திருக்கிறது. அவருடைய நம்பிக்கை குறைய ஆரம்பித்திருக்கிறது. திமுகவினருடைய நம்பிக்கை அவநம்பிக்கையாக மாற்றிவிட்டிருக்கிறார் விஜய் என்று சொன்னால் அது மிகையாகாது. இதுதான் இந்த கருத்துடைய சாராம்சம். கட்டாயம் இதை பற்றி உங்களுடைய கருத்தை என்ன பதிவிடுங்க. நீங்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்களிப்பீர்களா, இல்லை திமுகவுக்கு மீண்டும் வாக்களிப்பீர்களா, இல்லை அதிமுக பாஜகவுக்கு வாக்களிப்பீர்களா என்பதை கருத்தில் பதிவிடுங்கள். வேறொரு சுவையான காணொலியோடு நான் விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.